நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினோத் கணேசன். இந்த வீடியோவில் உத்திரகோசமங்கை ஆலயத்தின் சிறப்புகளைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். ஆதி சிதம்பரம் என்னும் இந்த சிவ ஆலயம் மிகவும் பழமையானது. மிகவும் பழமையான திருக்கோயில் என்பதால் இத்தலத்தின் பழமையை உணர்த்துவதாக மண் தோன்றிய பொழுதே மங்கை தோன்றியது என்னும் பழமொழி இப்பகுதியில் வழக்கமாக உள்ளது. உத்திரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி. பார்வதி தேவிக்கு இறைவன் வேதங்களின் ரகசியங்களை உபதேசித்தமையால் இத்தலத்திற்கு உத்தரகோசமங்கை என்னும் பெயர் பெற்றது. உத்தரகோச மங்கையில் உள்ள மூலவர் சுயம்புலிங்கம் சுமார் 3000 வருடங்களுக்கு முந்தியது என்று ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். உத்தரகோச மங்கையே சிவபெருமானின் சொந்த ஊர் என்றும் அழைக்கப்படுகிறது. மதுரை மற்றும் மதுரையை சுற்றிலும் சிவபெருமான் ஏராளமான திருவிளையாடல் புராணங்களை நிகழ்த்தினார். திருவிளையாடல் புராணத்தில் வரும் வலை வீசி மீன் பிடித்த படலம் இந்த தலத்தில்தான் நடந்தது. இந்த தலத்தில் வேதவியாசகர், காகபுஜண்டர், மிருகண்டு முனிவர், வாணாசுரன், மயன், மாணிக்கவாசகர், அருணகிரிநாதர் ஆகியோர் வழிபட்டு ஈசன் அருள் வேறு பெற்றுள்ளனர். இங்கு இருக்கும் நடராஜர் சிலை சிதம்பரம் நடராஜர் சிலையை விட தொன்மையானது. இந்த திருத்தலத்தில் சிதம்பரத்தைப் போலவே நடராஜர் தான் விசேஷம். இங்கே உள்ள பஞ்சலோக நடராஜர் மிகவும் வித்தியாசமானவர். இவர் வலதுபுறம் ஆண்கள் ஆடும் தாண்டவமும் இடதுபுறம் பெண்கள் ஆடும் நளினமான கலைப்படைப்பாகவும் உள்ளார். சங்க இலக்கியத்தில் குறிக்கப்படும் இலவந்திகைப்பள்ளி என்பது உத்தரகோசை மங்கையை குறிக்கும் என்கிறார்கள். மாணிக்கவாசகருக்கு உருவக்காட்சி தந்த சிறப்பு கொண்ட தலம் என்னும் பெருமையும் உத்தரகோச மங்கைக்கு உண்டு. இலந்தை மரத்தடியில் எழுந்தருளிய மங்கை பெருமான் என்னும் சிவனார் போற்றப்படுகிறார். இத்தலத்தில் சுவாமியை அம்பாள் அனுதினமும் பூஜை செய்வதாக ஐதீகம். இங்கு ஒவ்வொரு வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு தினங்களில் ராகு காலத்தில் வராகி வழிபட்டால் தீராத பிரச்சனைகள், திருமண தடை போன்றவை விலகும். ஆக அந்த காலத்திலேயே வராகி வழிபாடு இங்கே இருந்திருக்கிறது என அறியலாம். இங்கே ஸ்ரீ மங்களநாதர் சன்னதி, மங்களேஸ்வரர் சன்னதி, மரகதக்கல் நடராஜர் சன்னதி, சகஸ்திரலிங்க சன்னதி நான்கும் தனித்தனி கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கொடி மரத்துடன் தனித்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. இவை அனைத்துமே மிக நேர்த்தியாக கட்டுமானத்துடனும் சிற்ப வேலைப்பாடுகளுடனும் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. காரைக்கால் அம்மையாரும் இங்கு வந்து ஈசனை வழிபட்டு சென்றுள்ளார். திருவாசகத்தில் 38 இடங்களில் இந்த கோவிலை பற்றி பாடப்பட்டு உள்ளது. மரகதக்கல் நடராஜர் மீது சாத்தப்பட்டு எடுத்து தரப்படும் சந்தனத்தை வெந்நீரில் கரைத்து குடித்தால் தீராத நோய்கள் கூட தீரும். பொதுவாக தாளம்பூவை பூஜைக்கு சேர்க்க மாட்டார்கள். ஆனால் இங்கே பிரதோஷத்தன்று தாளம்பூவை வைத்து வழிபடுகின்றனர். இந்த கோவிலில் சிவனாருக்கும் அம்பாளுக்கும் தாளம்பூ மாலை சாத்தி வழங்கினால் தோஷங்கள் நீங்கும், தடைபட்ட திருமணமும் கைகூடும். நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு தடவையாவது உத்தரகோசமங்கை சென்று வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் பெறுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ. Om Sivamayam.